வணக்கம் நண்பர்களே, ஓம் முருகா ரியல் எஸ்டேட் அன்பான வணக்கம். நம்மக்கிட்ட நிறைய கஸ்டமர் ஓமலூருக்கு பக்கத்தில் முக்கிய ஒரு தொழில் நகரத்தில் இடம் கேட்டிருந்தீங்க. முதலீட்டிற்கும் வீடு கட்டி குடியிருப்பதற்கும் கடை கட்டுவதற்கும் அந்த மாதிரி இடம், அற்புதமான இடம் ஓமலூர் அருகாமையில் அமைஞ்சுள்ள சிந்தாமணியூரில் அமைஞ்சிருக்குங்க. இருபத்தி ரெண்டு சென்ட்டு கிழக்கு முகம், அற்புதமான இடங்க. பாருங்கள், கிழக்கு முகம் இருபத்தி ரெண்டு சென்ட்டு. கடை கட்டுவதற்கும் அப்பார்ட்மெண்ட் கட்டுவதற்கும் ஏற்ற இடம். நல்லா தொழில் நகரமான சிந்தாமணியூரில் அமைஞ்சிருக்குங்க. முதலீட்டிற்கும் ஏற்ற இடம். இருபத்தி ரெண்டு சென்ட் கிழக்கு முகமாக அமைஞ்சிருக்கிறதுனால நல்லா அற்புதமான இடமா இருக்குது. நம்ம தெரிய பெரிய பங்களா டைப்பில் வீடு கட்டி குடியிருப்பதற்கும் ஏற்ற இடம். போக்குவரத்திற்கு ரெண்டு புறமும் செல்வதற்கான ஏற்ற இடம். தருமபுரி பைபாஸுக்கும் போகலாம், மேட்டூர் பைபாஸுக்கும் போகலாம். சென்டரான இடத்துல இருக்கிறதுனால நல்லா அற்புதமான இடமா இருக்குங்க. பாருங்கள், ஒரே சதுரமாக இருக்குது, நல்லா அமைப்பாக இருக்குது. சுற்றி வீடெல்லாம் இருக்குது, கடைங்களும் இருக்குது.
இந்த இடம் அற்புதமான முறையில் நம்ம ரன் நிறுவனத்துக்கும் பயன்படுத்தலாம்.
கடை கட்டுவதற்கும் பாருங்கள், அந்த கடை மெயின் ரோடு, பஸ் போகிற ரோடே இருக்குது பக்கத்தில், அது அருகாமையில் அமைஞ்சிருக்கு.
இது முதலீட்டுக்கும் பயன்படுத்தலாம். பண்ணை வீடு, பண்ணை நிலமாகவும் பிரித்து பயன்படுத்தலாம்.
தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் முருகா ரியல் எஸ்டேட்.
ஓம் முருகா ரியல் எஸ்டேட்.